நக்கீரன் முறையில் பிறந்த எங்கள் புரட்சி கலைஞரே, நீ சொல்லும் பாதையில் எங்கள் பயணம் தொடரும், சாகும் வரை தொடரும்.
கேப்டனை பார்த்து கையாட்டக்கூடாது, ஓட்டு போடணும். கொட்டு முரசினத்திற்கும் எல்லாத்துக்கும் நீங்க ஓட்டு போட்டாதான் நிச்சயமாக நாங்க வர முடியும். நான் எழுதி படிக்கிறது இல்லை, எனக்கு மனசுல தோன்றதை சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் நீங்க தான் வருத்தப்படுத்தீங்க. தயவுசெய்து தவறாக நீங்க தான் வருத்தப்படுத்தணும். நான் சுத்தி சுத்தி வரேன், நீங்க வருத்தப்படுத்தீங்க. ரோடு போட்டதாக சொல்றாங்க டிவியில பூரா. இதே மற்றவங்களாம் ரோடு போட்டதாக காரணம் காட்டி திரும்ப காசு எடுத்துக்கிறோம். ஆனா நம்மளுக்கு எங்க ரோடு? ரோடு எங்க? நடந்து போகும்போது இப்படி போயிட்டு இருக்க, டக்குன்னு குள்ளமா போறான், டக்குன்னு வரும். என்னடா பள்ளமா, அதனால குனிஞ்சுட்டா நீங்க டக்குன்னு உள்ள வரனால பள்ளம். அந்த அளவுக்கு ரோடுல இங்க போனா அப்படியே நம்ம ஒரு பஸ்ஸில் போனோம், இல்லை இந்த வண்டியிலேயே வைங்க, என் செல்போன்ல பாக்கெட்டில் வச்சிருந்தேன், பக்கத்து செல்போன் வந்த அவன் பக்கத்து பாக்கெட்டுக்கு போயிடுச்சு. அந்த அளவுக்கு ரோடு மோசமா இருக்கும். இவங்களுக்குத்தான் எல்லா மக்களும் காத்துக்கிட்டு இருக்க மாதிரி. என்ன நீங்க மக்களுக்கு கொடுத்தீங்க, இந்த காட்டுறாங்க டிவியில பார்த்துக்கிட்டு இருக்காங்க, எங்கேயும் காசை கொடுக்குறீங்க, யார் யாருக்கு கொடுக்குறீங்க, யார் யாருக்கு குவார்டர் கொடுக்குறீங்க, யார் யாருக்கு பிராந்தி கொடுக்குறீங்க, நான் பார்த்துக்கிட்டு இல்லாட்டி கேஸ் போடுறது. இதை தவிர வேற என்ன தெரியும் உங்களுக்கு? நான் என்ன சொல்றேன், மக்களை நல்லபடியாக. நான் இன்னைக்கு நான் சொல்றேன், தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஆரம்பிச்சதுக்கு என் மக்களுக்காக. அந்த மக்களை நீங்க நல்லா வச்சா நான், ஏன்னா இவங்களுக்கு கொடுத்து கொடுத்து என்னாச்சு? அதை சொல்றீங்க, ஓட்டு தான் போடணும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கீங்க. அது என்னைக்கு தான் மாத்துறீங்கன்னு பார்ப்போம். தாய்மார்களே, மடியில கணம் இருந்தா தான் வழியில பயம். எனக்கு மடியிலே கணம் இல்லை, வழியிலே பயம் இல்லை. என் மக்களை இன்னைக்கு தங்கத்தட்டை நான் சம்பாரிச்சு என்ன பண்ண போறேன்? இவங்க உடனே காசு வாங்கிட்டாரு, vijayakanth காசு. சட்டசபையில சொன்னாங்க, டெல்லிக்கு போனாரு, பெட்டி கனமா கிடைக்கும் திரும்பி விட்டாரு. அப்ப நீங்க டெல்லிக்கு போகும்போது பெட்டி உங்களுக்கு மாத்திரம் கனமா கிடைச்சா? ஏன்னா பெட்டி வாங்கின அனுபவம் அவங்களுக்கு தான் இருக்கு, எனக்கா இருக்கு? நான் இப்பதான் வந்து, நீங்க தான் 40 வருஷம் கட்சி, நீங்க பெட்டி வாங்கின அனுபவம் இருக்கா? இவங்க காசு கொடுத்து கூப்பிடுறாங்களே அதனால இது தப்பா அப்படின்னு வாங்கிக்கிங்க. ஏன்னா நம்ம வறுமையை பயன்படுத்தும் போது அவங்க கிட்ட வாங்குறதுனால தப்பு கிடையாது. என்ன அவங்களுக்கு என்னன்னா, நம்ம எப்படி இருந்தாலும் இந்த ஏழைகள் தானே, காசை வாங்கிக்கிட்டு எப்படியா வந்துருவாங்க அப்படிங்கிறத அவங்க மாத்தினா அவங்களுக்கு பாடம் கிடைக்கும். ஆனாலும் சம்பாரிச்சு கொள்ளையடிச்சு வச்சிருக்க அந்த காசு எப்படிதான் வாங்குறது? இப்படி கேட்டா வாங்க முடியுமா? தயவு செய்து அமைதியாக அது பேசும்போது அப்புறம் இதே பார்க்கணும் கோச்சிக்கிறாங்கம்மா. அப்புறம் நான் அது இது சுற்றி சுற்றி பார்க்கவே பேச்சு கெட்டு போயிடும். நான் தான் சுற்றி சுற்றி வரேன், நீங்கள் எல்லாரும் பார்க்கணுங்கிறக்காத. ஏன்னா இவ்வளோ தூரம் காத்துக்கணும், சுற்றி சுற்றி என்னால் அதான் முடியும். இப்போ உங்களுடைய வேட்பாளர்னு அறிமுகப்படுத்திடுறேன், வாங்க.
அவங்களுக்கு போட்டோ எடுத்துக்கோங்க.